நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, இந்த தேர்வுல இந்த ஆண்டு அறிவிக்கக்கூடிய இந்த தேர்வுல பணிக்கு செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில தங்களை தயார் செய்து கொண்டு இருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சி. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டுல எப்படியும் பணிக்கு சென்று விடலாம் என்று ஒவ்வொரு ஆசிரியருடைய பயிற்சி, நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய முறை ஒவ்வொன்றையுமே பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. அதோட ஆசிரியர்களுக்கு மேலும் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய செய்தியாக இன்றைய வீடியோல நம்ம தகவல்கள் கூறப்போறோம். இந்த தகவல்களை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. PGTRB எக்ஸாமிற்கான அறிவிப்பு என்பது இந்த மாதத்துல நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இருக்கு, எதிர்பார்க்கலாம் என்பது துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய தகவல். ஸோ இந்த PGTRB exam இந்த மாதம் எந்த நேரத்திலையும் சரி உங்களுக்கு அறிவிப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல பார்த்தோம்னா மே மாதம் உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன்ங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அறிவிப்பும் அதனை குறித்து வரல. ஆகவே ஆகஸ்ட் மாதத்துல, ஏற்கனவே நம்ம போன மாதமே வீடியோ கொடுத்துருந்தோம், ஆகஸ்ட் மாதத்துல இதற்கான நோட்டிபிகேஷனை நம்ம எதிர்பார்க்கலாம் சொல்லி. ஏன்னா எல்லா ப்ராசஸும் உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக இருக்கட்டும், UGTRB க்கான ப்ராசஸாக இருக்கட்டும், டீச்சர்ஸோட கவுன்சிலிங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே உங்களுக்கு முடித்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான பிஜி ஸ்டாஃபோட காலி பணியிடங்களும் சேகரிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில அறிவிப்பு இந்த மாதத்துல எப்பனாலும் கொடுக்கலாம் என்பதுதான். ஸோ இது ஒரு புறம் இருந்தாலும் நிறைய ஆசிரியர்களுடைய அடுத்த சந்தேகமாக இருக்கிறது இதற்கான சிலபஸை குறித்து எந்த ஒரு அப்டேட்டும் இதுவரைக்கும் கிடைக்காத சூழ்நிலையில நம்ம பழைய சிலபஸை தான் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது இருக்கும். அந்த சிலபஸை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க, வேற எதையுமே நம்ம தேட வேண்டியது கிடையாது. ஸோ அந்த சிலபஸ் தான் நம்மளுக்கான கண்டென்ட்டு. ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த 2024 உங்களுக்கான ஆண்டாக இருக்கும். ஆகவே தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்கள் அடுத்து என்னென்ன பண்ணணும் பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துருக்குறோம். ஸோ உங்களுடைய செல்ஃப் ப்ரிப்பரேஷன், அதே மாதிரி டெஸ்ட், அதிகமான தேர்வுகளை நீங்க எழுதணும். இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணி தேர்வுகளை அதிகமாக எழுதுகின்ற பட்சத்துலதான் நம்ம ஒரு முழுமையான மதிப்பெண்ணை பெற முடியும். அதே மாதிரி வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சைக்காலஜி எஜுகேஷனை அதிக கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி நம்மளுடைய மெயின் டார்கெட்டா இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஸோ இதுல நம்ம வெற்றி அடைந்தால் மட்டும்தான் நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில 10th standard already Tamil மேஜர்ல இருக்கக்கூடியவங்க மேஜருக்கு இதை படிக்கணும். ஸோ மற்ற சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய 10th ஸ்டாண்டர்டை ஃபுல்லா இது வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள் சொல்லி பார்க்கும்போது 10th standard line by லைனா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இனி இன்டெப்தா நீங்க 10th படிச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அதுல இருந்து தான் வினாக்கள் கேட்கிறாங்க. ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம ஒன் பை ஒன்னா அடுத்து உங்களுக்கான தகவல்களை நம்ம தொகுத்து கொடுக்க போறோம். ஸோ பயிற்சி தேர்வுகளை நம்ம கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இந்த 2024 உங்களுக்கான ஆண்டாக மாற்றிட சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.